இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, எயில், இஞ்சி, புரிசை ஆகிய சொற்கள் குறிக்கக்கூடிய பொருள் யாது? எயில், இஞ்சி, புரிசை ஆகிய சொற்கள் எந்த பொருள்ல பயன்பாட்டுல இருந்திருக்கு அப்படின்றதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ கோட்டை, ஆப்ஷன் பி சுவர், ஆப்ஷன் சி காட்டரன், ஆப்ஷன் டி மதில். இந்த வினா பார்த்தீங்கன்னா முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட ஒரு வினாவா பார்க்கப்படுது. அப்ப இந்த வினாவிற்கு ஒரு இரண்டு பதில்களுமே வர மாதிரி நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கும். ஆனா அந்த சிந்தனை வந்து தவறு அப்படின்றத முந்தைய நெட் தேர்வினுடைய விடை குறிப்பின் மூலம் நம்மளால உணர்ந்திருக்க முடியும். அதனால இந்த வினாவிற்கான பதிலை நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி மதில். மதிலை குறிக்கக்கூடிய சொல்லாடலாக தான் எயில், இஞ்சி, புரிசை ஆகிய சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மதிலை சொல்லும் போது முன்னாடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. கோட்டை மதிலை குறிக்கக்கூடிய சொற்களாக அப்படின்னு இந்த மூன்று சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப நம்ம கோட்டை அப்படின்ற சொல்ல பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுவர் அப்படின்ற சொல்லையும் விடையில நம்ம அளிக்கலாம். ஆனா இது எல்லாமே தவறு. அதுக்கு பதிலாக மதில் அப்படின்ற சொல்லுதான் சரியானது. அதனால எயில், இஞ்சி, புரிசை ஆகிய சொற்கள் குறிக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அந்த சொற்கள் குறிக்கக்கூடிய பொருள் மதில் அப்படின்ற பொருளை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால ஆப்ஷன் டி மதில் தான் சரியான பதில். நன்றி.